நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Nannool உங்களை வரவேற்கிறது. இப்போ நம்ம கலைச்சொற்களை பார்க்க போகிறோம். கலைச்சொற்கள் இதில் இருந்து ஒரு 2 கேள்வியாவது வந்து விடுகிறது. நீங்கள் 6ஆம் வகுப்பில் இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இயல்களுக்கு பின்னாலையும் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் எல்லாத்தையும் எடுத்து எழுதுனீங்கன்னா மொத்தம் 410 கலைச்சொற்கள் இருக்கின்றன. 410 கலைச்சொற்களில் ஒரு சில இது வந்து ரிப்பீட்டடாக வந்திருக்கிறது. நீங்கள் 10 கழிச்சிட்டா கூட 400 கலைச்சொற்கள் மொத்தம் இருக்கிறது. இந்த 400 கலைச்சொற்களிலிருந்து ஒரு முக்கியமான கலைச்சொற்கள், குழப்பம் தரக்கூடிய கலைச்சொற்கள், இதுக்கு முன்னாடி TNPSCயில் கேட்ட கலைச்சொற்கள், அந்த கலைச்சொற்களை மட்டும் ஒரு 53 கலைச்சொற்களை நான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறேன். இது முழுக்க வந்து என்னுடைய தெரிவு தான், பார்த்துக்கோங்க. இந்த 50 கலைச்சொற்களை மட்டும் நம்ம இதில் வந்து பார்க்க போகலாம். ஒரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு 50 கலைச்சொற்களை பார்த்துட்டு போயிடலாம். பாருங்கள், இது வந்து என்ன, முதல் கலைச்சொல் வந்து ஆர்ச்சிவ். ஆர்ச்சிவ் அப்படின்னா ஆவணம். பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு. மேனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி. இந்த மேனுஸ்கிரிப்ட்லாம் நிறைய கேட்டுருந்துருக்காங்க. மேனுஸ்கிரிப்ட் அப்படின்னா கையெழுத்து பிரதி. பிப்ளியோகிராஃபி நூல் பிரதி. பிப்ளியோகிராஃபி நூல் பிரதி. இந்த மாதிரியான கையெழுத்து பிரதி, நூல் பிரதி இப்படிலாம் ஆப்ஷன் நிறைய கொடுத்து குழப்புவாங்க. மேனுஸ்கிரிப்ட்னா மேனுவலாக எழுதுறது, கையெழுத்தில் எழுதுறது, அதனால் கையெழுத்து பிரதி. பிப்ளியோகிராஃபினா நூல் பிரதி. அஃபிடவிட் ஆணை உறுதி ஆவணம். அலிகேஷன் அப்படின்னா சாட்டுரை, அது ஒரு குற்றச்சாட்டு மாதிரி, குற்றச்சாட்டு அலிகேஷன். பிளைன்டிஃப் வாதி, வாதி பிரதிவாதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிளைன்டிஃப் அப்படின்னா வாதி. டெல்லர் அப்படின்னா விரைவு காசாளர். டெல்லர்னா பேங்கில் வந்து காசு எண்ணி கொடுக்குறாரு இல்லையா, நம்ம போய் காசு போடுவோம், காசு வாங்குவோம், அவருக்கு பேர் வந்து டெல்லர். ஏடிஎம்மே வந்து டெல்லிங் மிஷின் தானே, எனி டைம் டெல்லிங் மிஷின். அதாவது டெல்லர் அப்படின்னா விரைவு காசாளர். ஷெல் சீட்ஸ் ஒட்டு விதை. இது ஏன் இதை நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஷெல் அப்படின்னா நமக்கு வந்து கூடு, மேலே ஓடு, அப்படி தான் நம்ம இது பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஏதாவது குழப்பக்கூடிய வார்த்தைகளை வந்து கொடுத்துடக்கூடாது. அதனால் ஷெல் சீட்ஸ்னால் ஒட்டு விதை. வீவர் பேட் அப்படின்னா தூக்கணாங்குருவி. ஃபைல் டாக்குமெண்ட், இதுக்கு உள்ள குழப்பம் இல்லாமல் இருக்கணுங்கிறது தான் இதை கொடுத்துருங்க. ஃபைல்னா கோப்பு, டாக்குமெண்ட்னா ஆவணம். இன்வேஷன் அப்படின்னா படையெடுப்பு, இன்வேஷன். இன்ஸ்கிரிப்ஷன், எபிகிராஃப் ரெண்டுமே வந்து கல்வெட்டு, அந்த கல்லில் பொறிக்கக்கூடியது, அது சம்மந்தமானது. எபிகிராஃப், இன்ஸ்கிரிப்ஷன், எபிகிராஃப் இதுவும் நிறைய முறை கேட்டிருக்காங்க. இன்ஸ்கிரிப்ஷன், எபிகிராஃப், கல்வெட்டு, பொறிப்பு, அந்த மாதிரி. மித் அப்படின்னா தொன்மம். அடுத்து பாருங்கள், புனைப்பெயர், இயற்பெயர், பட்டப்பெயர் இப்படிலாம் ஆப்ஷனில் கொடுத்து கேட்பாங்க. இது சிடோனாமிம், இது சிடோனேம். இதில் பி வந்து சைலண்டாக வரும். சிடோனிம், சிடோனிம் அப்படின்னா புனைப்பெயர். இலூஷன் அப்படின்னா மாயை. ஹோமோகிராஃப், ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து.
மோனோலிங்குவல் ஒரு மொழி. மோனோ அப்படின்னா ஒன்றுன்னு தெரியும். ஸோ மோனோலிங்குவல்னா ஒரு மொழி. டோர்னாடோ சூறாவளி. டெம்பிஸ்ட் புயல். இந்த சூறாவளி புயல் அப்படிங்கிறதுக்கான கலைச்சொற்களில் வந்து வித்தியாசத்தை பார்த்துக்கணும். டோர்னாடோ, டோர்னாடோ அப்படின்னா சூறாவளி. டெம்பெஸ்ட் அப்படின்னா புயல். லோகோ இலச்சினை. எம்பளம் சின்னம். கில்ட் அப்படின்னா வணிக குழுவாம். அதுக்கடுத்து இந்த மறுமலர்ச்சி மீட்டுருவாக்கம் இந்த சொற்களும் வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ரெனைசான்ஸ், ரெனைசான்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி, ரெனைசான்ஸ். ரிவிவாலிசம், ரிவிவாலிசம் மீட்டுருவாக்கம். ரிவிவாலிசம் இம் அங்கே இம்முன்னு முடியுது. ஸோ ரிவிவாலிசம் மீட்டுருவாக்கம். ரெனைசான்ஸ் எசன்ஸ், ஸோ மலர், அது மலர் வருது. ரெனைசான்ஸ்னால் மறுமலர்ச்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மோஃபீம். மோஃபீம்னா ஒரு உருவம் அப்படின்னு சொல்லலாம். உருபன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோஃபீம் அப்படின்னா உருவம், உருபன் அந்த மாதிரி. ஃபொனிம் அப்படின்னா ஒலியன், ஒலி, ஃபொனட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஃபொனட்டிக்ஸ் அப்படின்னா சவுண்டு, இந்த ஒலி. ஸோ ஃபொனிம் அப்படின்னா ஒலியன். ஹீரோ ஸ்டோன் நடுகல். ரைம் அப்படின்னா இயைபு தொடை. ரைம்னா இயைபு தொடை. சிலபிள் அப்படின்னா அசை, சிலபிள் அசை. சிமிலி அண்ட் பேரபிள் அப்படி சொன்னீங்கன்னா ஓமை அணி. ஸோ இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அசைனா என்ன வரும்? ஓமை அணிக்கு வந்து எப்படி சொல்கிறாங்க? உருவக அணிக்கு வந்து மெட்டஃபார். உருவகம் அப்படின்னா மெட்டஃபார். உருவகம்னா என்ன? இது போல் அது, அது போல் இது அப்படிலாம் இல்லை, இதுவே அதுவாப்பா அப்படின்னு சொல்கிறது தான் உருவகம். அப்போ மெட்டஃபார் மெட்டல் மாதிரி ஒன்று போல் தங்கத்தையும் மற்ற செம்பையும் உருக்கி ஆக்கினா தங்கம் தான், ஒரே மெட்டல் தங்கம் அப்படின்னு சொல்கிற மாதிரி உருவகம் ஒரே தான், வித்தியாசமே இல்லை. மெட்டஃபார் மெட்டல்னால் ஒரே இது, உருவகம் அது இது வித்தியாசம்லாம் கிடையாது. சிமிலி அப்படின்னா ஊமை அணி. சிமிலி ஸ்மைல் அப்படின்னா ஊமைன்னு அப்படி வச்சுக்கோங்க. பேரபிள் அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. செலபிள், செலபிள் அப்படின்னா அசை, செலபிள் அப்படின்னா அசை. கன்சோனன்ட் அப்படின்னா மெய்யொலி. லெக்சிகோகிராஃபி அப்படின்னா அகராதி இயல், லெக்சிகோகிராஃபி அகராதி இயல். பிக்டோகிராஃப் சித்திர எழுத்து. பஞ்சுவேஷன் அப்படின்னா நிறுத்தக்குறி. பேஸ்கட்ரி அப்படின்னா கூடை முடைதல், பேஸ்கெட்னு வந்திருக்கிறது. ஸோ கூடை அது வந்து எளிது தான். நிட்டிங் அப்படின்னா பின்னுதல். அந்த கூடை முடைதலுக்கும் பின்னுதலுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்துக்கணும். அதே இது தோல் பதனிடுதலுக்கு டேனிங், டேர்னிங், டேனிங் அப்படின்னா தோல் பதனிடுதல். ரேஷனல் அப்படின்னா பகுத்தறிவு. ரிஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம், ரிஃபார்ம்னா சீர்திருத்தம். ஆர்த்தோகிராஃபி அப்படின்னா எழுத்திலக்கணம். ஆர்த்தோகிராஃபினி எழுத்திலக்கணம். ஆர்த்தோ அப்படின்னா எலும்பு, எலும்பு டாக்டர் மாதிரி அப்படி எழு, இந்த லூ வேறு, பட்டு ஆர்த்தோ டாக்டர்னு சொல்லுவோம் இல்லையா? ஆர்த்தோ அப்படின்னா எலும்பு, அப்போ எழுத்திலக்கணம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அக்ரோனமி அப்படின்னா உழவு, வேளாண்மை, அக்ரிகல்ச்சர், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். Agriculture, agronomy. Reciprocity ஒப்புரவு நெறி. டாக்ட்ரைன் அப்படின்னா கொள்கை, டாக்ட்ரைன் கொள்கை. இன்டெகிரிட்டி நேர்மை, சின்சியாரிட்டி வாய்மை. வித்தியாசம் பார்த்துக்கணும். இன்டெகிரிட்டி அப்படின்னா நேர்மை, சின்சியாரிட்டி அப்படின்னா வாய்மை. அஸ்ட்ரானமி அப்படின்னா வானியல், அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரானமி, ஸோ அது வானியல்.
சாங்சுவரி அப்படின்னா புகலிடம். சாங்சுவரி அப்படின்னா புகலிடம். ஃபெரிஸ் அப்படின்னா பயணப்படகுகள். ஃபெராரி அப்படிங்கிற ஸ்போர்ட்ஸ் கார் இருக்கிறது நமக்கு தெரியும். ஃபெராரி அப்படின்னா அது ஒரு ஸ்போர்ட்ஸ் கார். காரும் ஒரு பயணத்துக்கான போகிறது தானே. அப்போ ஃபெரைஸ் அப்படின்னா நம்ம பயணத்துக்கானது. அப்போ இது வந்து படகு. ஃபெராரினா காரு, ஃபெரிஸ்னா படகு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வாயேஜ் அப்படின்னா கடற்பயணம். வாயேஜ் கடற்பயணம். அடல்ட்ரேஷன் அப்படின்னா கலப்படம். கலப்படத்துக்கு அடல்ட்ரேஷன், அடல்ட்ரேஷன். ஸோ இந்த 53 இதை மட்டும் நான் வந்து முக்கியமானதாக திரும்ப திரும்ப கேட்டது, குழப்பம் இருக்கிறதுன்னு எடுத்துருக்கிறேன். ஆனால் மொத்தம் நீங்கள் 6லிருந்து பார்த்தா 6லிருந்து 12 வரைக்கும் மொத்தம் 410, ஒரு 400 கலைச்சொற்கள் இருக்கிறது. இந்த 400 கலைச்சொற்களையும் மொத்தமாக இங்கே கொடுக்கல. ஸோ இது எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்கிறேன், என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய பிளாக்கில் எல்லா இதையும் நான் போட்டுறேன். எல்லாருடைய இமேஜஸ் எல்லாத்தையும் 410 எல்லாம் ஒவ்வொரு கிளாஸ் வைஸ் 6 7 எல்லாம் வைஸும் எல்லா இமேஜஸ்லாம் எடுத்துருக்கிறேன். இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுக்குறேன். அதில் வந்து போனீங்கன்னா வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் வந்து 410 கலைச்சொற்களுமே அதில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு இதில் சந்திக்கலாம். நன்றி.